ஆஹா, ஸ்கூலுக்கு லீவ் போட்டு படுத்து தூங்குறது எவ்வளவு சுகமா இருக்கு.
டேய் டாலிஷ், சோம்பேறி பயல, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பணும்னு தெரியாது, ஏந்திரிச்சு கிளம்பு.
ம். அம்மா தூங்க விடுங்கம்மா, தொல்லை பண்ணாதீங்கம்மா.
டேய் எழுந்திரிடா, ஸ்கூலுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சுடா.
போங்கம்மா.
நீ சொன்னா கேட்க மாட்ட, இரு வரேன். சொன்னா கேட்க மாட்ட, ஏந்திரி ஏந்திரி போய் கிளம்பு.
ஐயோ அம்மா, அம்மா அடிக்காதீங்கம்மா, ஏன் என்ன போட்டு அடிக்கிறீங்க? அம்மா இப்படி அடிக்காதீங்கம்மா, எனக்கு பயங்கரமா வலிக்குதும்மா.
ஒழுங்கு மரியாதையா போய் குளி போ.
ஆ இதோ போறேன்.
புசி புசி வா வா வா, ஆண்டி வீட்டுக்கு வா. Hi aunty.
ஆ வாஷில் போ.
ஆண்டி, என் பூனைய கொஞ்ச நேரம் பாத்துக்கிறீங்களா? நான் அர்ஜென்ட்டா மார்க்கெட்டுக்கு போனா, நான் வரும்போது என் பூனைய கூட்டிக்கிட்டு போயிடுறேன்.
ஆ அதுக்கு என்னம்மா, வெட்டிட்டு போ.
ஆண்டி, என் பூனைய கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க ஆண்டி. இது என் பூனை கூட இல்ல, இது என் தங்கச்சி மாதிரி. என் உயிரே இதுகிட்ட தான் இருக்கு. கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க ஆண்டி.
ஆ சரிம்மா.
ஓகே ஆண்டி, நான் வரேன்.
ஏய் அங்க என்ன வேடிக்கை பாக்குற, போய் குளிப்பா.
ஆ நான் போய் குளிக்கிறேன். என் சல்ல பூனை குட்டியில வா, என் கிட்ட வா, வா வா வா, என் கிட்ட வா, வா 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 வா, என் கிட்ட வா, வா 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 வா.
ஏய் லூசாடா நீ, இப்ப அதே என்ன கூப்பிட்டுட்டு இருக்க?
அம்மா நீங்க சும்மா இருங்கம்மா, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. வா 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 வா, என் கிட்ட வா, நான் கூப்பிடுறேன்ல, வா வா. அட வந்துருச்சு, எவ்வளவு பாசமான பூனை குட்டி. சரி சரி வா, என் கூட வா, வா, இதுக்குள்ள போ போ போ.
பா, இந்த பையனால காலையில இருந்து சரியான தலைவலி, கொஞ்ச நேரம் போய் அங்க உட்காருவோம்.
நீ இங்கே இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன். ம் குளிக்கிறதா? சரி, நம்மளுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நம்ம கொஞ்ச நேரம் தூங்குவோம். ஏய் பூனைக்குட்டி, எங்க அம்மா வந்தாங்கன்னா நீ தான் சொல்ற, புரியுதா? எப்படி சொல்ல தெரியுமா? மியாவ் மியாவ் மியாவ். நீ தான் அப்படி சொல்ல, நீ மட்டும் அப்படி சொல்லனா உன்னை அவ்வளவுதான். அட எவ்வளவு அருமையா தூக்கம் வருது.
டேய் லூசு பயல, இங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்க, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு தெரியாது? இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை இப்ப குளிச்சுட்டு கிளம்புற, இல்லன்னா அவ்வளவுதான் உன்னை.
ஐயோ இல்லம்மா, இதோ நான் உடனே கிளம்பிடுறேன்.
ம்
ஏய் பூனை, கொஞ்சம் என்கிட்ட வாயேன். ஆஹா ஒண்ணும் பண்ண மாட்டேன், கிட்ட வா. ஏய் உன்கிட்ட என்ன சொன்னேன்? எங்க அம்மா வந்தாங்கன்னா குரல் தானே கொடுக்க சொன்னேன் உன்ன. ஏய் இப்ப ஏன் கத்துற? அப்ப கத்தாம இப்ப வந்து கத்திட்டு இருக்க. வாய் மூடு, வாய் மூடுன்னு. ஐயோ வேற வழி இல்ல போல, நம்ம குளிச்சுதான் ஆகணும். ஐயோ தனியால எவ்வளவு சில்லுன்னு இருக்கு, இப்ப என்ன பண்றது? ஆஹ் இந்த பூனையை நம்ம குளிப்பாட்டிடலாம்.
ஏய் ஏய் வாய் மூடு, ஏன் இப்ப கத்துற? ரொம்ப சில்லுன்னு இருக்கா, வாய் மூடு, கம்முனு இரு. இரு, இன்னும் ரெண்டு கை தண்ணி எடுத்து உன் தலையில ஊத்துறேன்.
ஏய் டாலிஷே, குளிச்சியா இல்லையா? இவ்வளவு நேரம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆ, இதோ வரேம்மா.
சீக்கிரம் குளிச்சிட்டு வாடா, ரொம்ப டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு.
ஏ பூனை ஏந்திரு, வா வா போலாம். ம் வா வா, ஸ்பீடா வா, ஸ்கூலுக்கு வர டைம் ஆயிடுச்சு. வா வா வா. ஹேய் வா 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 வா. அப்படியே அண்ணனோட போட்டுக்கிட்டு வருவ.
ஏய் நில்லு, நீ குளிச்சியா?
ஆ குளிச்சமா
ஏய் உன்னை பார்த்தா குளிச்ச மாதிரி தெரியலையே.
மா, நான் குளிச்சமா, நம்புமா என்ன?
ஆ சரி சரி, போய் யூனிஃபார்ம் மாத்திட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு போ.
ம் சரி கிளம்புறேன். ஏ பூனைக்குட்டி வா வா, இங்க வந்து உட்காரு. ஏ பூனைக்குட்டி என்ன சும்மா கத்திக்கிட்டே இருக்க? உனக்கு குளிர்தா? இரு இரு வரேன். இங்க பாத்தியா லைட்டர்? <laughs> என்ன பூனை இப்போ உடம்பு சூடாயிடுச்சா? இனிமே உனக்கு லைஃப் ஃபுல்லா குளிரவே குளிராது.
ஏய் டாலிஷ், என்ன காரியம்டா பண்ண? அந்த பூனைக்கு ஏன் நெருப்பு வச்ச?
அம்மா இந்த பூனைக்கு ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்லிச்சுமா, அதனாலதான் இந்த லைட்டரை வச்சு அது கொஞ்சம் சூடு பண்ணேன்.
அட கடவுளே, எனக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு புள்ளைய கொடுத்த? ஏ டாலிஷ், அந்த பூனை ஏன்டா இந்த மாதிரி ஆச்சு?
<laughs> அம்மா எனக்கு பூனைங்கெல்லாம் இந்த மாதிரி இருந்தாதாம்மா ரொம்ப பிடிக்கும். <laughs> மியாவ்.
ஆண்டி.
வா ஷில்பு, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டியா? வாமா வந்து உட்காரு வா.
இல்ல ஆண்டி, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் அர்ஜென்ட்டா வெளிய போகணும். ஆமா, என் பூனை எங்க ஆண்டி?
தோமா, அதுதான் உன் பூனை.
ம், இல்ல ஆண்டி, அது என் பூனை இல்ல.
அட அதுதான் உன் பூனை.
இல்ல ஆண்டி, அது என் பூனை இல்ல. ஆண்டி, என் தங்கச்சியை எங்க வச்சிருக்கீங்க சொல்லுங்க. தங்கச்சி, தங்கச்சி, நீ எங்க இருக்க? டாலிஷ், நீ சொல்லு, என் தங்கச்சி எங்க இருக்கு?
அம்மா எனக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
டேய் டேய் டேய், ஸ்கூலுக்கு போறேன்னு டவுசர்ல போறியடா, ஃபுல் பேண்ட் போட்டு போடா.
ஆ இல்லம்மா எனக்கு ஸ்போர்ட்ஸ் இப்படிதான் போகணும்.
ஏய் டாலிஷ், ஒழுங்கா சொல்லிட்டு போ, என் தங்கச்சி எங்க?
பேக் கூட எடுக்காம எப்படி போறான் பாரு.
ஆண்டி, என் பூனை.
ஏய் ஷோ, வாய் மூடு.
ஆனா ஆண்டி.
ஏய் பேசாம இங்க இருந்து போன்னு சொன்னேன், போ போ இங்க இருந்து.
ஏய் புசி, வா வா, நீ தான் என் பூனைக்குட்டி, வா வா, நம்ம போயிடலாம், வா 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 வா.
அப்பா, இதுதான் உன் பூனைன்னு நம்ப வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் போச்சுடா.